என்ன ஜில்லு, நீ பாட்டுக்கு சொல்லாம கொள்ளாம கிளம்பி வந்துட்டேன்னு போன் அடிக்கிற. எனக்கு உயிரே இல்ல பாத்துக்க.
போங்க பப்பு, நீங்க போனதுக்கு அப்புறம் என் வீட்டுல என்ன நடந்துச்சு தெரியுமா?
என்ன ஆச்சு?
உங்க அம்மா கறி வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்காம வந்தது வராததுமா அப்பா கிட்ட இவ்வளவு வரதட்சணை வேணும் அவ்வளவு வரதட்சணை வேணும் என் பையனுக்கு அப்படி இப்படின்னு கேட்டாங்க. என் அப்பாவோட நிலைமையும் உங்களுக்கு என்னன்னு தெரியும். நாங்களே கஷ்டக்கார குடும்பம், அவ்வளவு வரதட்சணை போட நாங்க என்ன கையிலேயே வச்சிருக்கோம். அதான் நீங்க போனதுக்கு அப்புறம் எங்க அப்பா இந்த கல்யாணமே வேணாம்னு சொல்லிட்டாங்க. வேற ஒரு மாப்பிள்ளைய பார்த்து நல்லவனா பார்த்து நம்ம தகுதி தராததுக்கு ஏத்த மாதிரி மாப்பிள்ளைய பார்த்து உன்னை கட்டி வைக்கிறேன்டாரு. எனக்கு உங்களை விட்டுட்டு இருக்க முடியல. அதான் அப்பா அம்மா கிட்ட பேசி பார்த்தேன், நீங்க இல்லைன்னா எனக்கு இன்னொரு வாழ்க்கை வேண்டான்னு. அவங்க அப்படியா முழுக்க நீ கன்னியாவே இரு, உனக்கு நாங்க சோறு போடுறோம்னு சொல்லிட்டாங்க. எனக்கு நீங்க இல்லாத வாழ்க்கையே எனக்கு வேண்டான்னு சொல்லி தோணிருச்சு. அதனாலதான் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன்.
ஜில்லு, நீ எனக்காக ஓடி வந்ததை நினைச்சா அம்புட்டு சந்தோஷமா இருக்குடா. ஆனா நீ இந்த மாதிரி நிலையில வீட்டுக்கு கூட்டிட்டு போனா என் ஆத்தா அந்த மொட்டைக்கார கிழவி என்ன பண்ணுவான்னு தெரியலையே.
என்ன சொல்றீங்க? அப்ப நான் போகட்டுமா பப்பு?
ஐயோ ஜில்லு, போறேன்னு சொல்லாத. என் ஆத்தா கறியும் வீட்டுக்கு வந்தோனே அதைத்தான் சொன்னா. ஏண்டா மவனே, நான் அவளை வரதட்சணை கேட்டிருக்கேன்டா, அவளுக்கு மூணு பவுனி நாலு பவுனியும் போட்டு நம்மள ஏமாத்தி கட்டி கொடுத்துருவாங்க. அதனால இப்படி பேசிட்டு வந்திருக்கேன். வரதட்சணை போட்டாதான் அந்த பிள்ளை நம்ம வீட்டு மருமவ, இல்லையா மருமவளே இல்ல, காலம் முழுக்க உனக்கு கல்யாணமே வேண்டாம்டா டேய் அப்படின்னு சொல்லிருச்சு. நானே மனசு வெறுத்து போய் தான் வீட்டுல வந்து உக்காந்துருந்தேன். உன்கிட்ட இருந்து ஒரு போன் என்ன வேகத்துல ஓடி வந்தேன் தெரியுமா? அதுவும் நீ இங்கதான் வந்திருக்கேன்னு சொன்ன உடனே வேகமா ஓடி வந்துட்டான் சொல்லு.
உங்களை உங்களை விட்டுட்டு இனிமே என்னால இருக்க முடியாது. கட்டுனா உங்க கூட தான், இல்லையா கருமாதி தான் எனக்கு. என்ன
சொல்லு, அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லாத. என்ன நம்பி எனக்காக நீ வீட்டை விட்டு ஓடி வந்திருக்க. உனக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா?
உங்களை விட்டு என்னால இருக்க முடியாது சில்லு. உங்ககிட்ட சொல்லாம வீட்டை விட்டு ஓடி வந்தது தப்புதான். இருந்தாலும் என்னை ஏத்துக்குவீங்களா?
வந்ததுக்கு அப்புறம் இனி என்ன, வா நம்ம வீட்டுக்கு போவோம்.
பப்பு, உங்க அம்மா ஏதாவது சொன்னா என்ன பண்றது?
நான் பாத்துக்கிறேன், நீ வா சொல்லு.
மணி இப்ப பன்னெண்டு இருக்கும். இன்ன வரைக்கும் ஒருத்தன் கூட வரவே இல்லையே.
ஆமாங்க, நேத்தெல்லாம் தள்ளிக்கிட்டு முள்ளிக்கிட்டு நான் வரேன் நான் தான் எனக்கு அப்படி இப்படின்னு அடித்தோம் பிடிச்சோன்னு வந்தாங்க. இன்னைக்கு ஒருத்தனையும் காணாங்க இவ்வளோ நேரம் ஆகி.
சரி விடு, ஒரு நாள் முன்னையும் ஒரு நாள் பின்னையும் தான் இருக்கும். எல்லார்கிட்டையும் எல்லா நேரமும் இருக்குமா? அதுவும் என்ன பருத்தி வேற, அடிக்கிற மழைக்கு இந்த செடி முளைச்சு வரதே பெரிய விஷயம். சரி பாப்பான் எப்படின்னு. மாடி வம்சிங்க வாமா.
என்னங்கப்பா?
என்னம்மா என்னாச்சு? மாப்பிள்ளை ஏதோ புலம்பிட்டு இருக்காரு.
மணி பன்னெண்டாயிடுச்சுலப்பா, இன்ன வரைக்கும் ஒருத்தரும் வியாபாரத்துக்கு வரல. கடை திறந்தது இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. அதான் வியாபாரமும் ஆகலை, யாரும் நம்மக்கிட்ட பொருளும் வந்து போடலைன்ட்டு புலம்பிட்டு இருக்காரு.
அம்மாடி, நான் தான் சொன்னேன்லம்மா, நேற்று ராத்திரி அந்த குடும்பமே வந்துச்சு. ஏதோ திருநீரை வச்சிட்டியா வச்சிட்டியா அப்படி இப்படின்னு உன் மாமியார் கிளவி கேட்டுச்சு. அவனும் அதெல்லாம் பத்திரமா வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னான். ஒருவேளை இங்கேதான் வந்து வச்சிருப்பாங்களோ, அதனாலதான் அவங்க யாரும் இன்னைக்கு கடையை திறக்காம இருக்காங்களோ.
என்னப்பா சொல்கிறீங்க? ஒன்றுமே புரியலையேப்பா.
அம்மா, நேற்று ராத்திரி நீங்கெல்லாம் தூங்கிட்டீங்க. அந்த குடும்பமே எங்கிட்ட போணுச்சு. நேற்று கடை திறக்கல. அதுக்கப்புறம் தான் நான் ராத்திரி வந்துட்டு கருப்பசாமி கோயில் அது இதுன்னு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தாங்க.
எப்பா இவ்வளோ தூரம் நடந்திருக்கு, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தா என்னப்பா?
ஆமா, ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருந்தீங்க, அதனால தான் நான் ஒன்றும் சொல்லல.
கருப்புசாமி கோயில் திருநீர் அது இதுன்னு சொல்கிறாங்கனாலே அப்போ ஏதோ இருக்குன்னு தானே அர்த்தம். அதனால தான் இன்னைக்கு நம்மள இது மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்போ ஏதோ பண்ணி வச்சுட்டாங்க.
என்ன என்ன ஆச்சு?
ஏங்க உங்கள் குடும்பம் நம்மளை வாழவே விட மாட்டாங்களாங்க.
என்ன இப்ப என்னத்த சொல்லிக்கிட்டு இருக்க? மாப்பிள்ள இங்க பாருங்கப்பா, நேத்து ராத்திரி
எங்கள் அப்பா எப்பயும் ராத்திரி எந்திரிப்பார்ல, அந்த மாதிரி எந்திரிச்சிருக்காரு. உங்கள் குடும்பமே நேற்று வந்திருக்குது. கருப்பசாமி கோயில் திருநீர் கரெக்டாக வைக்க வேண்டிய இடத்துல வச்சுட்டே தானே அப்படி இப்படின்னு பேசியிருக்காங்க. அப்போ இவ்வளோ தூரம் பேசியிருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? நமக்கு வச்சிருக்காங்க போல இருக்கு, எதையோ வந்துருச்சு. அதனால தான் நம்ம இன்னைக்கு கடை ஓடலை.
இங்க பாரு, அவங்க வேற ஏதோ பேசிட்டு இருந்திருக்க போறாங்க. உங்க அப்பா இது எதையோ புரிஞ்சுக்கிட்டு வந்து எதையோ பேசிட்டு இருப்பாரு.
ஏன்னா என்னைக்கும் நம்ம வந்து கடையை திறக்கிறதுக்கு முன்னாடி ஆளுக்கு முன்னாடி காலங்காத்தால கடையை திறந்துருவாங்க. ராத்திரியும் நம்ம போகிறதுக்கு முன்னாடியா, நம்ம போனதுக்கு அப்புறம் தான் இவங்க கடையை பூட்டிகிட்டே பின்னாடி வருவாங்க. அப்படியாப்பட்டவங்க நேற்று கடையை சாத்தியிருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? ஏதோ பண்ண போயிருக்காங்கன்னு தானே அர்த்தம். அதுவும் இல்லாமல் கருப்பசாமி திருநீருலாம் பேசியிருக்காங்கன்னா அப்போ ஏதோ நமக்கு செஞ்சுட்டாங்கன்னு அர்த்தம்.
ஏய், என்ன தெரிய சொல்ற? ஆமா ஆமா, ஒருத்தர் அழிக்கணும்னா என்ன வேலைக்கு வேணாலும் போவாங்க இவங்க. இவங்க எல்லாம் யாருன்றீங்க? நம்ம இப்படியே விட்டுறக்கூடாது மாப்பிள்ள. காலையில இருந்து இப்ப வரைக்கும் நமக்கு ஒரு ஆளும் வரலன்னா என்ன அர்த்தம்? ஏதோ பண்ணியிருக்காங்க, அதனால தானே நம்ம கடைக்கு யாரும் வரலன்னு அர்த்தம். அப்படியே இருந்துச்சுன்னா இன்னைக்கு அவன் கடை திறந்துருப்பான்ல, அவன் தான் கடையை திறக்கல. என்ன மாப்பிள்ள பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவங்க கடையை திறக்கலன்னா திறந்து வச்சா அவங்க கடைக்கு ஆள் வந்து நம்ம கடைக்கு ஆள் வரலன்னா அவங்க செஞ்சு வச்சாங்கன்னு நம்ம கண்டுபிடிச்சிருவோன்றதுக்காக தான் கடையை இன்னைக்கு பூட்டி இருக்காங்க. ஐயோ, எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கு ரெண்டு பேரும் பேசுற பேச்சுல.
ஏங்க ஏங்க இவங்களையெல்லாம் சும்மா விடக்கூடாதுங்க. நம்மளை அழிக்கணும்னு எந்த லெவலுக்கு போயிருக்காங்க பாருங்க. ஆ உங்கள் அண்ணனும் உங்கள் அண்ணியும் செய்வாங்க தான், அவங்க செய்யக்கூடிய ஆள் தான். ஆனால் உங்கள் அம்மா உங்கள் மேலே எம்புட்டு பாசம் வச்சிருந்துச்சு பார்த்தீங்களா? அதுவும் அந்த கேடி குடும்பத்தோட போய் சேர்ந்துருக்குது.
அதாண்டி எனக்குமே ஒன்றும் புரியல.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு என்னதான் புரிஞ்சிருக்கு இது புரியறதுக்கு? இதுக்கு மேலே விட்டோம்னா நம்மளை அழிச்சு மூளையில் முக்காடு போட வச்சிருவாங்கங்க.
மாப்பிள்ள, இதை இப்படியே விடக்கூடாது மாப்பிள்ள. நம்ம தொழில் சூடு பிடிக்கிற நேரமா பார்த்து இந்த வேலையை பார்த்துருக்காங்க. நான் சாம்பிராணி போடுறேன்னு சொன்னாலும் நீங்க போட விட மாட்டேங்கிறீங்க. பஞ்சு கிஞ்சு பத்தி போயிருச்சுன்னா அப்புறம் அது வேற ஏதாவது ஒண்ணு ஆயிடும் அப்படின்றீங்க. நாங்களாம் அந்த காலத்துல ம சாம்பிராணியில இந்த மருதாணி விதையை எடுத்து போட்டு அப்படித்தான் போடுவோம். எந்த கெட்டதா இருந்தாலும் வெளியே போயிடும். நீங்க தான் அதெல்லாம் போடக்கூடாது, பஞ்சு நெருப்பையும் பக்கத்துல வச்சா பத்திடுன்றீங்க. அப்புறம் நான் என்ன பண்றது?
ஏங்க
நம்ம வச்சிருக்கிறது என்ன இரும்பு ஜாமானா? பஞ்சுங்க. கொஞ்சோண்டு தீ பிடிச்சாலும் மொத்தமா கடையே க்ளோஸ் ஆயிருங்க.
க்ளோஸ் ஆகாத அளவுக்கு தான் நம்ம பார்த்துக்கணும்.
சப்பா, உங்களுக்கு எப்படி நான் புரிய வைக்கிறதுனே தெரியல. சரி, இப்ப என்ன பண்ண சொல்றீங்க?
ஏங்க நம்மள அழிக்கணும் நமக்கு பண்ணியிருக்காங்கன்னா அப்போ அவங்க அழிக்கணும் நம்ம பண்ணணும்ல, நம்மளும் செஞ்சு விடுவோம்.
ஆமா மாப்பிள்ள, எனக்கு கைவசமா இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் தெரியும். வசியம் பண்றது, செய்வன பண்றது, பில்லி சூனியம் ஏவல் ஏவி விடுறதுன்னு எல்லாம் தெரியும். நான் வேணா கூப்பிட்டுங்களா மாப்பிள்ள? தானே உனக்கு நல்லவங்க வல்லவங்க எல்லாம் தெரியாது. இந்த அடுத்தவனை கெடுக்கிறவன் அடுத்த குடியை அழிக்கிறவனை தான் உனக்கு நல்லா தெரியும்.
என்னங்க பொசுக்குன்னு மரியாதை இல்லாம பேசுறீங்க?
பின்ன என்னடி, ஏற்கனவே இப்படிதான் அவங்க பெரிய மாப்பிள்ளைக்கு செய்வனை செய்யறேன்னு சொல்லி மொத்த குடும்பம் போய் ஜெயில கம்பி எண்ணிக்கிட்டு தெரிஞ்சுது. இப்ப மறுபடியும் நம்மளே அழிச்சு மறுபடியும் நம்மளே கம்பி எண்ண வச்சிருவான் போல இருக்கு. கம்முனு இரியா.
ஏதோ நம்ம நல்லா இருக்கணும்னு தானே சொல்றாரு.
நல்லா இருக்கணும்னா ஒரு ஐயரை கூட்டிட்டு வரேன், ஓமம் போடுவான், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணும்னா நமக்கு நல்லது நடக்கும்னு சொல்லலாம். அதை விட்டுப்புட்டு அவங்கள கெடுக்கிறதுக்கு பில்லி சூனியம் ஏவரானா பில்லி சூனியம் மூஞ்சும் மொகரக்கட்டையும். என்னங்க மாப்பிள்ள, உங்களை விட வயசுல மூத்தவன் இப்படி மரியாதை இல்லாம பேசுறீங்க. யாரு நீ எப்ப இந்த வீட்டுக்கு வந்துட்டியோ அப்ப நாங்க சொல்றத நீ கேட்டாகணும். சும்மா என்கிட்ட இந்த இந்த இதெல்லாம் பேசிட்டு இருக்காத, சரியா? ஒழுங்கா நான் சொல்றத மட்டும் கேளு. அங்க முக்குல ஒரு சாமியார் இருப்பாரு, அவர்கிட்ட போயிட்டு சோழி உருட்டி பார்த்து இந்த மாதிரி ஏதோ செஞ்சிருக்கா என்னன்னு மட்டும் போய் போய் கேட்டு வா. அதை விட்டுவிட்டு தேவையில்லாத நொன்னாட்டிய வேலையெல்லாம் பார்க்காத.
நல்லது சொன்னா கூட இந்த காலத்துல எல்லாம் பொல்லாப்பத்தான் முடியும் போல இருக்கு. எங்க அப்பா நம்ம நல்லா இருக்கணுன்றதுக்காக தானே சொல்றாரு.
ஏண்டி நீயும் உன் குடும்பமும் உருப்படாம போறது இந்த மாதிரி செய்வன பில்லி சூனியம் ஏவல்னு போறதுனால தாண்டி. அதெல்லாம் காசு பிடிச்ச கேடு. சம்பாதிக்கிறத எப்படிடா செலவு பண்ண முடியாம எப்படிடா அழிக்கலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறது போல. அதுக்கு பேசுறதுக்கு எங்க அண்ணன்கிட்டயே ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கொடுத்து ஏன்னா நீ வேற பக்கம் போய் கடையை வச்சுக்கணும்னு சொன்னா அவனே வாங்கிட்டு போவான். ம் ம் சண்டைக்காரன் காலில் விழுந்துட்டு போறது செய்வன பில்லி சூனியம் ஏவல்னு போறானா அவன் குடும்பம் என்னைக்குமே ஈடேறதாது.
எவன்
அது கீழே அப்படியே போய்கிட்டே இருக்கும். ஏதோ செஞ்சு வச்சவன் குடும்பம் ஏதோ ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அழிஞ்சு போகும். அதுக்கப்புறம் அவன் வளர்றதை யாராலையும் தடுக்க முடியாது. அதனால ஒழுங்கா இருந்துக்கங்க, சரியா? சாட்சிக்காரன் காலில் விழுறதுக்கு பதிலாக சண்டைக்காரன் காலிலேயே விழுந்துட்டு போயிடலாம். போய் அவங்க கிட்ட போய் கேட்டுட்டு வாங்க.
அவங்க கிட்ட கேட்டு இருக்குன்னு சொல்லிட்டா?
இருந்தா உங்களை மாதிரி பில்லி சூனியம் ஏவல்னு ஏவிக்கிட்டு தெரிய மாட்டேன். அவனை என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். போ.
எங்க கொஞ்சமா இருந்தாலும் வயசுக்கு மரியாதை கொடுத்து பேசுங்கங்க. பாவங்க மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுறீங்க. எங்க அப்பா முகமே சுருங்கி போச்சு.
சரி, ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் என் அண்ணன். என் அண்ணன் குடும்பத்துக்கே செய்வனை வைக்கணும்னு உங்க அப்பன் பேசிக்கிட்டு இருக்கான். நான் சும்மா இருப்பேனா? ஆ? கொஞ்சம் தான் மாமனாருன்ற ஒரு மரியாதை இருக்கு. வாயா போயானா இப்ப வாடா போடான்றான். இன்னும் கொஞ்ச நாள் போனா ரொம்ப கேவல கேவலமா பேசுவான் போல இருக்கே. என்ன பண்றது, அவகிட்ட போய் கத்தி பேச்சு வாங்கி கஞ்சி குடிக்கிறதுக்கு இங்க நிம்மதியா பிரியாணி தின்னுட்டு போயிடலாம். சரி, இவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு ஏதோ நம்மளால முடிஞ்ச வேலையை செஞ்சோம்னா நிம்மதியாவது தூங்கி எந்திரிக்கலாம்.
என்ன ராத்திரி ரொம்ப சந்தோஷமா ஜெகஜோதியா இருந்தீங்க போல இருக்கு.
ஏண்டி நானே தலைவலிக்குதுன்னு உட்காந்துருக்கேன். ஒரு தலைவலிக்கு டீ போட்டு எடுத்துட்டு வரியா?
தலைவலிக்கு டீ எதுக்கு போடணும்? மோரா எடுத்துட்டு வந்து ஊத்துறனே.
ஏய் என்னடி காலங்கத்துல பைத்தியமா உனக்கு?
எனக்கு பைத்தியமா உங்களுக்கு பைத்தியமா? முந்தா நேற்று தான் பஞ்சாயத்துல வச்சு அவங்கள அந்த கிளி கிழிச்சு விட்டு அனுப்பணும். மறுபடியும் நேற்று அவன் கூட சேர்ந்துக்கிட்டு குடிச்சுக்கிட்டு கும்மாள் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா ராத்திரி? என்ன எனக்கு கேனச்சிருக்கீன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
யாரு சும்மா நொய்யு நொய்யின்னு இருக்காத சரியா? கம்முன்னு போங்கிட்டு.
நீங்களாம் திருந்தவே மாட்டீங்க. ஓ, அவன் கூட போய் அவன்லாம் ஒரு ஆளுன்னு போய் அவன் கூட சேர்ந்துக்கிட்டு நீங்க குடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் அசிங்கமா இல்ல? நடு வாசல்ல உட்காந்துக்கிட்டு.
என்ன என் வீட்டு வாசல்ல தானே உட்காந்தேன், உன் வீட்டுல வந்து உட்காந்தானே?
ஆமா ஆமா, சி எவ்வளவு கேவலமா இருக்கு.
மாப்பிள மோர் குடிச்சிட்டியா? எங்க மாமா உன் தங்கச்சி கிட்ட கேட்டா எங்க ஊத்தி குடுக்குறா?
மாப்பிள்ள என் தங்கச்சி கொடுக்காம இருக்கலாம், ஆனா உங்க அக்கா உள்ள மோர் போட்டு வச்சிருக்காயா, சூப்பரா இருக்கு. தலைவலியெல்லாம் பஞ்சா பறந்து போச்சு. வாயா வாயா, உங்க அக்கா வீட்டுல எல்லாம் செஞ்சு வச்சிருக்கா, வந்து சாப்பிடுவா வாயா.
ஐயா உனக்கெல்லாம் கேவலமா இல்ல? நேத்து தானே பஞ்சாயத்துல அந்த கிளி கிழிச்சு அனுப்பணும். மறுபடியும் வந்து நடிச்சுக்கிட்டு திரியிற.
<laughs> நாங்கெல்லாம் அசிங்க அவமானத்துக்கெல்லாம் பார்த்தோம்னா இப்படி வெள்ளையும் சொல்லையுமா தெரிய முடியுமா? ஏன் மாப்பிள்ள?
ஆமா மச்சான், ஆமா மச்சான், வாழ்க்கையிலே நேத்து ராத்திரி தான் மச்சான் சந்தோஷமா இருந்தேன்.
இந்த குடியை கெடுத்தவன் என்ன என்னென்ன பண்ண காத்திருக்காங்கன்னு தெரியல. இவன் கூட சேர்ந்துக்கிட்டு நீங்க ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கீங்க.
எல்லாம் எங்களுக்கு தெரியும், உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு.
என் வேலையை பாரு வேலையை பாருன்னு எங்க போய் முடிய போகுதோ.
என்ன மாப்பிள்ள தங்கச்சி ஓவரா கொதிக்குதே.
ஆமா மச்சான், ஒலையில இருந்து அப்படியே எந்திரிச்சிட்டு வந்துட்டா போல இருக்கு. அதான் தத புத தத புத தத புதன்னு தைய தக்கா தைய தக்கான்னு குதிச்சுக்கிட்டு தள்ளுறா.
மாப்பிள்ள இந்த சாமி பையன் எப்படி கார் வாங்கினான்னு நினைக்கிறீங்க? இடத்த வித்து தான் பிளாட் போட்டு தான் வாங்கினா.
ஓஹோ அப்படியா? நானும் தான் கேள்விப்பட்டேன், அரசல் புரசலா வந்துச்சு ஏதோ இடத்த வித்தான் அப்படி இப்படின்னு. ஆனா ஒரு சிலர் சொல்றாங்கன்னா அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, பஞ்சு வியாபாரம் இப்ப பத்திக்கிட்டு எரியுது, நல்ல வருமானம் வருது அப்படி இப்படின்னு இருந்தாங்க. அப்படிதான் வந்துச்சு நினைச்சேன்.
அட இல்ல மாப்பிள்ள, இப்படிதான் வந்துச்சு. ஆனா நம்ம சொல்ல மாட்டேங்கிறாங்க. சொன்னா நம்ம என்னமோ அவங்க மாதிரி வளர்ந்து வந்துருவோன்னு. இடத்த வித்தன்னு வச்சுக்கோங்க, பிளாட்டு போட்டோம்னா ஊறுப்பட்ட பணம். நீங்க வட்டிக்கு விட்டு என்னத்தை சம்பாதிக்கிறீங்க? ஆ சொல்லுங்க பாப்பா. பத்தாயிரத்துக்கு ஒரு முந்நூறுரூவா மூணாயிரம் கிடைக்குமா? ஆனா இங்க அப்படி இல்லை மாப்பிள்ள, சக்க பணம்.
சரி மச்சான், நீங்க சொல்லிட்டீங்கல்ல பண்ணிடுவோம்.
உங்க அக்கா கிட்டையும் தங்கச்சிக்கிட்டையும் சொல்லிடாதீங்க, சொன்னா அவங்க ஆட்டம் கட்டிடுவாங்க. நம்ம ரெண்டு பேரும் இனிமே பிசினஸ் பார்ட்னரு, ஒன்னா பண்றோம், ஜெயிக்கிறோம்.
அவ்வளவுதான் மச்சான், அவ்வளவுதான். கடையை கொடுத்துருவோன்னு முடிவு பண்ணிட்டோம். சரி என்ன பண்றது, இந்த சுருளி பையன் இருந்தானா அவன்கிட்ட கொடுத்து இந்த பஞ்செல்லாம் கொண்டு போய் வித்துட்டு காசை வாங்கிட்டு வர சொல்லுவோமா?
ஆமாம்ப்பா, வந்த வரைக்கும் லாபம்னு விடு. மறுபடியும் இவங்கிட்ட மல்லு கட்டிக்கிட்டு கடனை உடனே வாங்கி கடன்காரனாத்தான் போகணும். சரியா? ஆழம் பார்க்கறதுக்கு ஒரு குச்சை வச்சு பார்த்தாலே போதும். நம்ம உடம்ப வச்சு பார்க்குறோன்னா நம்ம தான் அதில் முழுகி போவோம். போ போய் கூப்பிட்டு இந்த பையன்கிட்ட சொல்லு.
சுருளி, டே சுருளி,
எங்கப்பா இந்த தொடப்பக்கிட்ட எங்கிட்டு போறான் எங்கிட்டு வாரானே தெரிய மாட்டேங்குது. வீட்டிலே தங்க மாட்டேங்கிறான்பா. அங்கிட்டு போவோம் இங்கிட்டு போவோமா.
ஏன் வீட்டில் ஏது இருப்பானே எப்பயும்?
எங்க வீட்டில் தங்குறான்? நாய்க்கு வெளியில வேலை செஞ்சு வீடு தங்குறதுக்கு நேரம் இல்லை, அப்படி போய்கிட்டு இருக்குது. நான் தான் அங்கே கடையை பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு வரவங்களுக்கு எடுத்தும் கொடுக்க முடியாம இங்கேயும் ஒரு வேலை பார்க்க முடியாம பெரும் ரோதனையா இருக்குப்பா. கடையை திறந்து வச்சா எவனாவது வந்து நிக்கிறானுங்க, பாதி பாத்திரம் பாதி பொருளை அள்ளிக்கிட்டு போயிடுறானுங்க தெரியாதனமா. அதனால தான் கடையில இருடானா எங்கிட்டு போனான்னு தெரியல. இந்த போன ஒன்று கையில வச்சுக்கிறாங்கப்பா, என்ன பார்த்தாலும் டொய்யும் டொக்கு டொக்கு டொக்குன்னு நோண்டிக்கிட்டு போன வருது போகுது வருது போகுது. அப்பா பாப்பா பாப்பா, இந்த போனை கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிச்சாங்க, இவங்க தொல்லை பெரும் தொல்லையா இருக்கு.
ஆமா ஆமா,
என்னப்பா என்ன விஷயம்?
இதான் நம்ம கடை நடத்திட்டு இருக்கோம்ல, அதான் வியாபாரம் ஒன்றும் பெருசாக இல்லை. அதான் கடையே கொடுத்துப்புட்டு அஹ், ப பஞ்சு நிறைய கிடக்கு, அதான் பக்கத்து கடையில் விற்க சொல்லுவோம். சுருளி தான் தம்பிக்கிட்ட பேசுவானே, அதான் சரி பஞ்சை விற்று குடியா காசு எதுவும் கொடுக்குறேன்னு சொல்லி அதுக்கு தான் கூப்பிட வந்தேன்.
ஐயய்யே, வான் தம்பி கடையிலையே சாமி, அவன் கூட எல்லாம் ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாதுப்பா. எப்பா காசு வரத்துக்கு முன்னாடி ஆத்தா ஆத்தான்னு இங்கே எத்தனை நாள் வந்து என் கையில கஞ்சி குடிச்சிருக்கேன். ஏன் அந்த பொண்டாட்டி இந்த ஆமு மூஞ்சிக்காரி அவ வரும்போது கூட உங்க வீட்டில் சேர்க்கலன்னு நான் வீட்டுக்குள்ள சேர்த்து அத்தனை நாள் சோறு போட்டேன். ஆனால் இந்த படுபாவிங்க இன்னைக்கு வ மருமக வீட்டுக்கு போகணும், இந்த ஆடி முடிஞ்சு கல்யாணம் வச்சிருக்கேன், கொஞ்சம் காரு கொடுங்கன்னு கேட்டதுக்கு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு. ரொம்ப தான் அகம்பாவம் பிடிச்ச ஆடுற ஆளுங்க, அகம்பாவம் பிடிச்ச கழுதுங்க. என்னைக்கும் காரை ரோட்டில் தான் ஓட்டணும், மேலே வானத்தில் ஓட்ட முடியாது.
பார்த்துக்கங்க அத்தை, ஊரில் ஒருத்தர் விடலை, எல்லாத்துக்கிட்டையும் வம்பு கட்டி வச்சிருக்காங்க ரெண்டு பேரும். பணம் பெருக பெருக மரியாதை பெருகணும், ஆனால் இப்படி அகம்பாவம் தான் பெருகிட்டு போகுது போ.
நீ என்ன வயசானவன், ஆனால் இவ்வளோ பக்குவமாக பேசுறல்ல. ஆனால் இவங்க அப்பா பாப்பா பாப்பா இவங்க தான் உலகத்தில் இல்லாமல் வானத்துல இருந்து குதிச்சவங்க மாதிரியும் ரொம்ப நடிச்சுக்கிட்டு திரியிறாங்க. எத்தனை நாள் என் பையன் இவங்க கடை வைக்கிறதுக்கு ராத்திரியும் பகலுமா அலைஞ்சான். வீட்டில் ஒரு வேலை சொன்னா செய்ய மாட்டான்பா. ஆனால் இந்த சாமி பையன் போன போட்டால் ஒரு நிமிஷம் அங்கே ஓடி போயிடுவான். சாப்பிடுன்னு சொல்லி சாப்பாட்டில் கையை வச்சாரா ஐயோ அண்ணன் கூப்பிட்டாரு அண்ணன் கூப்பிட்டாருன்னு வேக வேகமாக வெக்கு வெக்குன்னு ஓடுவான். அப்படியெல்லாம் ஓடுனதுக்கு தான் இன்னைக்கு கார் கேட்டால் கூட தர மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நாங்கள் அந்த காரை என்ன வித்து தின்னுப்பிடுவோமா? இல்லை நாங்கள் காரெல்லாம் எங்கள் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லையா? உங்கள் மாமனார் இருக்கானே அந்த சொட்டை பையன், அவன் சொல்லியிருக்கானம்மா உங்களுடைய லெவலுக்கு நீங்கள் பஸ்ஸில் போங்க அப்படின்னா. நான் பஸ்ஸில் போகிறேன் இல்லை கால்நடையாக கூட போகிறேன், அவன் யார் என் பிள்ளைய பேசுறதுக்கு? ஆ என்னைக்கே எனக்கு தெரிஞ்ச அன்னைக்கு பிடிச்சி ஆஞ்சிருப்பேன் ஒருத்தனையும் விடாம. ஏதோ பண்ணி தொலைகிறது, நம்ம வந்து முகம் கொடுத்து பேச முடியாது அடுத்த தடவைன்ட்டு பொறுத்து போயிட்டேன். இல்லைன்னா அவளை தான் சொல்லிவிட்டேன்.
சரி சரி, கோவப்படாதீங்க. சுருளி வந்தா கொஞ்சம் என்னன்னு பார்த்து சொல்லிடுறீங்களா?
ஆ சரிப்பா, சரி நான் சொல்கிறேன்.
அம்மா
இந்த இந்த எருமை மாடு வந்துருச்சுல்ல, ஏடா எங்கடா போய் தொலைவ? ஆ? ஒரு கடையை பார்த்துக்க நான் ஒலைய வச்சு இறக்குறேன்னு சொல்றதுக்குள்ள எங்க போய் தொலைஞ்ச?
ஃபோன் வந்துச்சுமா, அதான்.
ஃபோனு அந்த போன முதல்ல அடுப்புல கொளுத்தி போட்டாதான் சரிப்பட்டு வரும். ஆ? என்ன பார்த்தாலும் போனு போனு போனு, அந்த போன்லேயே தானே சாவுது நீ. ஆ?
ஏம்மா ஒரு நிமிஷம்மா.
ஒரு நிமிஷமா? என்ன அது?
ஜில்லு வா ஜில்லு. அம்மா
அடே என்னடா இது? யாரா இவள கூட்டிட்டு வந்தது?
கூட்டிட்டு வரலம்மா, அவளா ஓடியாந்துட்டா.
அது ஓடி யாந்துட்டாளாவா? டேய் என்னடா பேசிக்கிட்டு இருக்க? அவங்க வீட்ல அவள நகை நட்டு போட்டா தான் இந்த பிள்ளை வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு மருமவ, இல்லைன்னா உங்க பிள்ளை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு வந்தா. எனக்கு வர ஆத்திரத்துக்கு அப்படியே ரெண்டு பேரும் சட்டி சட்டின்னு அடிச்சு போடலாம் போல இருக்குது. என்னடா இது கூத்து? அத்தை இங்க வரு, அத்தை சொத்தான்னு சொல்லிக்கிட்டு இருக்காத, அப்புறம் அம்புட்டு தான் சொல்லிவிட்டேன். உங்க அப்பா கிட்ட அத்தனை தடவை நான் சொல்லிட்டு வரேன், உன்னை அனுப்பி விட்டானா அவன்? எங்க அப்பா ஒன்னும் அனுப்பிவிடல. ஏன் பப்புவை விட்டுட்டு என்னால இருக்க முடியல, அதான் நானே வந்துட்டேன். ஐயோ பப்பு குப்புன்னு என் வாயில நல்லா வருதுடி தப்பு தப்பா. டேய் முதல்ல இவளை கூட்டிட்டு போடா, கூட்டிட்டு போய் விட்டுட்டு வாடா.
அம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? என்ன நம்பி வந்துட்டாமா, வந்தவளை இப்படி திருப்பி அனுப்ப முடியுமா?
திருப்பி அனுப்ப முடியுமாவா? ஏண்டா பக்கி பயலே, உனக்கு மண்டைக்கு ஏறுதா என்ன? களிமண் பயலே களிமண் பயலே, சொல்றத முதல்ல கேளு. கூட்டிட்டு போய் விட்டுட்டு வா சொல்லிட்டேன். நகை நட்டு போடாம இப்படி எல்லாம் வரக்கூடாது. போவா முதல்ல, நீ கிளம்பி போமா. டா இப்பதான் அந்த புள்ள வந்துருச்சு. வந்த பிள்ளைய நீ என்ன பண்ண முடியும்? அங்க போனாலும் அந்த பிள்ளைக்கு பிரச்சனை தானே. அவங்க வீட்டுக்குள்ள சேர்த்துக்கலன்னா அந்த பிள்ளை என்ன பண்ணுவா? வந்த பிள்ளையே சரி வந்த வரைக்கும் லாபம்னு சொல்லி வீட்டுக்குள்ள விட வேண்டியதானே. வந்த வரைக்கும் லாபம்னு வீட்டுக்குள்ள விடுறதா? ஏமா உன் வீட்டுக்கு மட்டும் உன் மருமவ இருபத்தஞ்சு பவுன் கொண்டு வந்தா, என் பையனுக்கு என் பையன் தங்க மெத்த பையனுக்கு ஒரு பத்து பவுன் போட மாட்டாங்களா? வெறும் ரெண்டு பவுனும் மூணு பவுனும் போடுறேன்னாங்க. பத்து பவுன் போட்டா கல்யாணம்னு சொல்லிட்டு நான் வந்தேன். இப்படியே வர்றத பத்தியா? அதுவும் மாசம் என்ன, ஆடி மாசத்துல வந்து கல்யாணம்னா ஆடிக்கிட்டு போயிடாது.
அடியில கல்யாணம் வேணாமா, ஆவணியில வச்சுக்கலாம்.
யாரே கண்ணத்துல நாலு வச்சிருவேன் பாத்துக்க. ஆடியில வேணாமா ஆவணியில வச்சுக்கலாமா? என் வாயில நல்லா வந்துரும். முதல்ல கூட்டிட்டு போடா. ஏமா இப்படி காசு பணம்னு வீட்டுக்கு வந்த மருமவத்தான் எங்களை ஒரு மதிப்பு கூட மதிக்க மாட்டேங்கிற சல்லி பைசாவுக்கு. வீட்டுக்கு வந்த பிள்ளைய இப்படி பேசாதம்மா, நாளை பின்ன அவ கையில தான் கஞ்சி குடிக்கணும். டா கம்முன்னு இருமா, நானும் இருக்கிற கோபத்துல. டேய் கூட்டிட்டு போடா, இல்லைன்னா நானே கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்துருவேன் சொல்லிட்டேன். என் பப்புவை விட்டுட்டு என்னால இருக்க முடியாது.
ஆமாமா, என் சில்லு என்னைய நம்பி வந்துட்டா, அவளை என்னால விட்டுட்டு இருக்க முடியாது.
ஷோ இந்த கன்றாவியெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு. முதல்ல நவுந்து தொலைங்கடி.
இங்க பாருமா, நான் ஒண்ணும் இந்த புள்ளைய பார்க்கல. நீ தான் கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணாதான் நீ பொறுப்பா இருப்பேன்னு சொன்ன. அதனாலதான் சரி கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொன்னேன். சரி ஏதோ போகுது, புள்ளைய எனக்கும் பிடிச்சு போச்சு, புள்ளையக்கே என்ன பிடிச்சு போச்சு. நீ கேக்குற வரதட்சணை கொடுக்குற அளவுக்கு அவங்க அப்பா எனக்கு திறமை இருந்துச்சுன்னா என்னையோட நல்ல பையனுக்கா பார்த்து கொடுத்திருப்பாரு. அவருக்கு அந்த அளவுக்கு வக்கு இல்லாதனால தானே என்ன மாதிரி உருப்படாதவனுக்கு புள்ளைய கட்டி கொடுக்கறதுக்கு சம்மதம்னாரு.
இப்ப அதுக்கும் வக்கலன்னு தெரிஞ்சு போச்சு. சரி, வீட்டுக்கு வர மருமவ இனிமே போனா போகுது, உன் பிள்ளையா நினைச்சு மன்னிச்சு ஏத்துக்க.
மன்னிச்சு ஏத்துக்கணுமா? டே மண்ணாங்கட்டி பயலே, உனக்காக தாண்டா இம்புட்டு நேரமும் நான் போராடிக்கிட்டு இருக்கேன். மன்னிச்சு ஏத்துக்கிறதா? பாரு, ஏத்த வீட்டுல அந்த சாமி பயல இருபத்தஞ்சு பவுன் போட்டு புள்ளையா கூட்டிக்கிட்டு வாரேன். நான் கடை வைக்கிறானுங்க, அதை வைக்கிறானுங்க, இதை வைக்கிறானுங்க. நீ இந்த ஒண்ணும் இல்லாத அங்காட கட்சியை கட்டிக்கிட்டு நடுத்தரவுல தாண்டா நிக்க போற. இங்க பாருங்க அத்தை, எங்க அப்பாவை சாதாரணமா நினைச்சுக்காதீங்க சொல்லிட்டேன். எங்க அப்பா எனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்வாரு, இழிப்பாரு. பஸ்ல போறதுக்கே வக்கு இல்லாதவன் கப்பல்ல போறானாமா. வாயில நல்லா வந்துட போகுது எனக்கு. சரி விடுங்க, அதான் வந்துட்டா. வந்த பிள்ளைய நீ திட்டி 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 என்ன பண்ண போறீங்க? நானும் தான் இவர் வீட்டுக்கு வந்தேன். ஒன்றும் இல்லாம தான் என்ன கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்தாரு. இப்ப அவர் எனக்கு செய்யலையா? ஓ, என் மண்டைக்கு ஏறுதே.
ஏம்மா விடும்மா. ம், ம். எனக்கு இவதான், இவளுக்கு நான் தானே தலையில எழுதிருச்சு. இனி என்ன பண்றது? நீ ஏதோ வேண்டாம் அப்படி இப்படின்னு சொன்னீன்னா நான் வீட்டை விட்டு போயிருவேன், பரவாயில்லையா?
வீட்டை விட்டு தானே போடா, போ, போய் நடுத்தரவுல போய் பிச்சை எடு.
என்ன பப்பு பாட்டுக்கு கதவு சாத்திட்டாங்க?
நீ கவலைப்படாத செல்லு, முன்பாச கதவு தானே சாத்துனுச்சு, நம்ம பின்பாச கதவு வழியா போலாம் வா.
என்னம்மா இது, இந்த பையன் போய் இப்படி பண்ணிட்டு வந்திருக்கான்?
இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு எதையும் நம்ம சொல்றதுக்கு இல்ல. பிள்ளைய பாக்குறதுக்கு நல்ல பிள்ளை மாதிரி தான் இருக்கு. ஐயோ, அந்த அக்காவே ராங்கிக்காரி. அதுக்கிட்ட எல்லாம் காலத்தை எப்படிதான் அந்த பிள்ளை தள்ள போதோ தெரியலம்மா.
அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணுதுங்க. அவசரத்தோட அவசரம் பிரியாம இருந்தா சந்தோஷம்தான். வாங்க, ஏன் வெளியே நின்னுக்கிட்டு உள்ள போவோம்.